காங்கிரஸ் தலைமையிலான இந்தி கூட்டணியில் திமுகவிற்கு இடம் இருக்கிறதா இல்லையா என்கிற கேள்வி உடன்பிறப்புகள் மத்தியில் எழுந்துள்ளது. கூட்டணியில் உரசல் ஏற்பட்ட போதெல்லாம் நாங்க ராகுலிடம் பேசிக்கொள்வோம், ராகுலிடம் பேசிக்கொள்வோம் என சொல்லி வந்த அறிவாலய வாட்ச்மேன்கள் ராகுல் காந்தி லயனுக்கே வராததால் பீதியில் இருப்பதாக தெரிகிறது. இந்தி கூட்டணி வலுவாக இருக்கிறது என சொல்லும் காங்கிரஸ்காரர்கள் அதில் திமுக இருக்கிறதா இல்லையா என்பதை ஓப்பனாக சொல்லாமல் பாவம் ஸ்டாலினை கதற வைத்துக் கொண்டிருக்கிறது. ஆட்சியில் பங்கு, அதிகாரத்தில் பங்கு என்கிற பேச்சை தொடங்கிய கிரிஷ் ஜோடங்கர் ராகுல் காந்தியால் தமிழகத்திற்கு அனுப்பி வைக்கப்பட்டவர். சமீபத்தில் மரியாதை கொடுத்து மரியாதை வாங்கு என திமுகவினரை பந்தாடி ஆட்சியில் பங்கு, அதிகாரத்தில் பங்கு என உறுதியாக சொன்ன மாணிக்கம் தாகூர் ராகுலின் தயவால் MP seat பெற்றவர். இவர்களையெல்லாம் விட ராகுலின் மனசாட்சி என வர்ணிக்கப்படும் பிரவீன் சக்கரவர்த்தி, செல்வ பெருந்தகை போன்றோர் வழக்குகள் இருப்பதால் காங்கிரஸை அழிக்கிறார்கள் என கூறியதோடு ஆட்சி அதிகாரத்தில் பங்கு, அதிக சீட்டுகளில் போட்டி என ஒரே போடாக போட்டுள்ளார். திமுக எதையெல்லாம் விரும்பாதோ அதையெல்லாம் டெல்லியில் இருந்து வருபவர்களும் டெல்லிக்கு நெருக்கமானவர்களும் பேசி வருகிறார்கள். தமிழகத்தில் இந்தி கூட்டணிக்கு தலைமை திமுக என தமிழக காங்கிரஸ் கட்சியில் திமுகவிற்கு காவடி எடுக்கும் சிலர் மட்டுமே பேசுகிறார்கள். ஆனால் டெல்லியோ இன்னும் வெளிப்படையாக அதை சொல்லவில்லை. இந்தி கூட்டணி என்பது காங்கிரஸ் உருவாக்கிய அமைப்பு, அதில் ஒட்டி கொண்ட கட்சிதான் திமுக என்பது போலத்தான் அவர்களது பார்வை இருக்கிறது. தோல்வியை நோக்கி செல்லும் திமுகவை இனியும் சுமக்க அவர்கள் தயாராக இல்லை என்று விவரம் அறிந்தவர்கள் சொல்கிறார்கள். இப்படி வெளிப்படையாக வெளுத்துவிட்ட பிறகு கொஞ்சம் கூட சுயமரியாதை இல்லாமல் காங்கிரசின் தயவை எதிர்பார்த்து காத்திருக்கிறார் ஸ்டாலின்.